Ranipet மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கரிக்கல் குமரேசகிரி மலை மீது அமைந்துள்ள அருள்மிகு ஶ்ரீ குமரமுருகன் திருக்கோவிலில் மாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு மூலவருக்கும் உற்சவமூர்த்திக்கும் பால், தயிர், தேன், சந்தனம், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது.
கனகசபைக்கோரகத்து மயில் நடம்போதும் மலரடி சரணம் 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 சண்முகார்ப்பணம் ஓம் சர்வேஸ்வரார்ப்பணம் ஓம் சிவசுப்பிரமணியார்ப்பணம் ஓம் சிவகாமி பவ புதல்வா சரணம்.
பின்னர் பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இந்த சிறப்பு பூஜையில் இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டது.